2 மணி நேரம் 2.5 மணி நேரம் உட்காந்துருப்போம், சரிங்களா? போரிங் சீன் ஒன்று கூட வரல. நான் படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது படம். எனக்கு எங்கேயும் போரிங்காக ஃபீலே ஆகல. படம் நல்லா இருந்தது, மியூசிக்லாம் நல்லா இருந்தது ப்ரோ. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்று வரும், அப்போ தான் இப்போ சொல்லிட்டு டான்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. படம் வந்து எங்கேயும் போரிங்காக இருந்தது ஃபீல் ஆகல. 2
ஆக்சுவலாக இந்தியன் பீனல் லா தமிழ்நாடு சட்டத்திட்டத்தை பற்றி நல்லாவே சூப்பராகவே காமிச்சிருக்காங்க. நம்ம டேரக்டர் கருணாகரன் சார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அங்கே நம்ம வாசகம் நடிப்பாக இருக்கட்டும், அண்ட் கதை ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்ஷனுக்கு ஆக்ஷன் அண்ட் ரொமான்ஸு எல்லாமே ஒரே இதில் நல்லா இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குங்க.
வாசனுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் படம், எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு?
ஆமாம், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல, நல்லா இருக்கும், சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
நிறைய வைரல் இருக்கு அவர் பேர்ல, நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. அதை தாண்டி இந்த படம் எப்படி வந்திருக்கு?
கண்டிப்பாக சூப்பராக வந்திருக்குண்ணா, ரொம்பவே வந்திருக்கு. அண்ட் சினிமா லைஃப்குள்ளே வந்தது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம வாசன் இதுக்கப்புறம் நிறைய மேலும் மேலும் நிறைய படம் பண்ணுவாங்க, வாழ்த்துக்கப்படுறேன்.
இது மேட்சை பத்திய படமா என்ன படம்?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட சட்டத்திட்டத்தை பற்றி ஒரு படம், ஒரு லாக்அப் டெத்தை பற்றி அவங்க நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மக்கள் நீங்கள் எல்லாமே போய் ஆதரவு கொடுத்து தேட்டரில் போய் பார்க்கணும்னு கேட்கும்.
ஃபைட்லாம்
ஃபைட்லாம் சூப்பராக இருக்குது ப்ரோ. ஃபைட்டுக்கு ஆக்ஷன் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. எல்லாமே மியூசிக்லேருந்து படமே பிளாஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆக்சுவலாக 3 4 5 சாங்ஸ் கிட்டே இருக்குது, எல்லாமே சூப்பராகவே இருக்குண்ணா.
அபிராமி எப்படி பண்ணிருக்காங்க? அபிராமி
அபிராமி மேம், கிஷோர் சார் ஆக்டிங்லாம் சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு ஆக்ட் பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரோலை சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ரேட்டிங் கொடுத்தாலும்
10க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 10 தான் கொடுப்பேன், அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க.
வாடா வாடா சீனு.
மிரட்டலாக இருக்குண்ணே.
பயங்கரமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல.
ஏன்னா முதல் படம் மாதிரியே தெரியல.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே டைமில் சொல்கிறோம் பார்த்தீங்களா?
தலைவர் பார்த்தீங்கன்னா ஆமா அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் எல்லாரோட ஆக்டர்ஸும் ஈக்குவலாக நடிக்கிறதுனால அடுத்தடுத்த படமும் பயங்கரமா போகும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி தான் இருக்கும். நீங்க படத்தை பார்த்தா தெரியும், எந்த ஒரு 18+உம் கிடையாது.
அண்ணா ஒரு குடும்பத்தோட வந்தாங்கன்னா நிம்மதியாக பார்த்துட்டு ஜாலியாக போகலாண்ணா.
ஃபேமிலி மூவி.
படம் வருமாடி பயங்கர கான்ட்ரவர்சி இருந்துச்சு.
ஆமா கண்டிப்பா.
ஆமாம் ஆமாண்ணா, இப்போ வரைக்குமே அப்படி தானே இருக்குது.
நான் மஞ்சள் வீரன்ல இருந்து கான்ட்ரவர்சி தானே நம்ம ஆளுக்கு.
இப்போ கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கு. நம்ம எப்பயுமே கான்ட்ரவர்சி தான்.
அந்த டேரக்டர் ஓட்டாரு, அதனால கொஞ்சம் பயம்தான் அடுத்த படத்துல நடிக்கிறதுக்கு.
ஆனால்
சரியா பண்ண மாட்டாப்ல, ஷூட்டிங் வர மாட்டாப்ல, ரொம்ப அலைவாப்லன்ற மாதிரிலாம் அந்த மஞ்சள் வீரன்.
இல்லை இல்லை எங்க இல்லை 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 எங்கள் டேரக்டரே இருக்காரு.
அவர் சொல்லுவார் தான். எங்க டைரக்டர் இவர் தான், அருமையான டைரக்டர், அருமையா நடிச்சிருக்காரு. ஏன்னா
இல்லை, IPL படம் வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ எடுக்கும் போதெல்லாம் IPL படத்தை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். படம் ரிலீஸ் ஆன பிறகும் நான் சொல்லக்கூடாது, அது மக்கள் சொல்ல. ஏன்னா நான் ஒரு லைன் சொன்னால் அவங்க வேறு மாதிரி ஒரு லைன் சொல்லுவாங்க. அதனால் இதுக்கப்புறம்லாம் அந்த படத்தை பற்றி நான் சொல்லக்கூடாது. ஆனால் என்னென்னா, நாங்கள் எதிர்பார்த்த ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும் தெரியுங்களா? இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது இந்த சீன்லலாம் கிளாப்ஸ் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு வரவேற்பு இருக்கும், ஒரு ஆரவாரம் இருக்கணும் தான். அந்தந்த சீனில் அந்தந்த வரவேற்பு, அந்த ஆரவாரம் அப்படியே இருந்தது, எண்டு வரையும் இருந்தது. அதே மாதிரி மக்கள் எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சு ரொம்ப நன்றி, சந்தோஷப்படுறேன். எண்டில் எல்லாருமே கிளாப்ஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
டைரக்டர் எல்லாருமே ஆபீஸ்ல ஏசில தான் உட்காருவாங்க. நம்ம ஆள் எவ்வளவு தாழ்மையா உட்காந்து வெளில உட்காந்துக்கிறாரு.
டவுன் டு எர்த் அவரு. நான் நான் படம் எப்படி எடுத்துறீங்கன்னு சொல்றது, 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் உட்காந்துருப்போம் சரிங்களா?
ஏழ்மையா இருப்பாரு.
போரிங் சீன் ஒன்று கூட வரல நான் படத்தில். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது படம். எனக்கு எங்கேயும் போரிங்காக ஃபீலே ஆகல. படம் நல்லா இருந்தது, மியூசிக்லாம் நல்லா இருந்தது ப்ரோ. அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு ஒன்று வரும், அப்போ தான் இப்போ தான் சொல்லிட்டு டான்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. படம் வந்து எங்கேயும் போரிங்காக இருந்தது ஃபீல் ஆகலை. 2 மணி நேரம் உட்காந்தோம், ஃபீல் ஆகலை. நம்ம டேரக்டர் பார்த்தீங்க டவுன் டு எர்த் அவர். எங்கேயோ வந்து பெரிய இதுலலாம் அவ்வளோலாம் இதே கிடையாது. ரொம்ப நல்லா இருப்பார் அவர். நல்லா படம் ப்ரோ, நல்லா நடிச்சிருக்காரு.
வாசன் எப்படி பண்ணியிருந்தாரு?
வாசன் எங்கள் அண்ணன் ப்ரோ, அவ்வளோதான், ஒரு வார்த்தை தான் ப்ரோ. என் பழகிருக்க எனக்கு தான் தெரியும். ஹேட்டர்ஸ்க்கு ஒன்றே ஒரு என்ன சொல்ல விரும்பிருக்கேன்னா, நீங்கள் எவ்வளோ தான் எங்களுக்கு பிரச்சனை தந்தாலும் அண்ணன் அவ்வளோ முடிச்சு மேலே தான் வருவார். இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மூவி நடிச்சு முடிச்சிட்டோம். இனிமேல் நிறைய படம் நடிப்போம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். 18 ப்ளஸ்லாம் எதுவும் இல்லை. ஃபேமிலியோட வந்து நல்லா உட்காந்து பார்க்கலாம் ப்ரோ.
இன்னைக்குள்ள ஹீரோக்கள் 10-15 படம் நடிச்சு வந்த ஹீரோக்கள் இருக்கக்கூடிய மாஸ் வந்து வாசனுக்கு இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது ப்ரோ. பார்த்தீங்களா ஃபேன் சப்போர்ட் இப்போ எப்படி நாங்கள் 8 மணிக்கு வந்து 9 மணி ஷோ 8 மணிக்கு வந்து அப்போ இங்கே ஃபுல்லாக போயிடுச்சு. அது சுத்தம் கூட்டம் ஆயிடுச்சு. என்னாலே போனவங்க பார்த்து பேச இப்போ நான் பழகிருக்கேன், எனக்கு தெரியும் ப்ரோ வாசன் ப்ரோ எப்படிப்பட்டவர். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு அவர் மேலே இருக்க கான்ட்ரவர்சி இவனா இவன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவர் கூட பழகுன நம்மளுக்கு தான் தெரியும் ப்ரோ. ரொம்ப நல்லவர் bro, down to earth bro, ரொம்ப நல்லவர் அவர்.
இல்ல, நிறைய அவர் மேல கான்ட்ரவர்சி இருக்கு பிரதர்.
ஆமாம், கான்ட்ரவர்சி என்ன ப்ரோ இருக்குது இப்போதைக்கு எதுவும் இல்லை. இப்போ இந்த படத்துலையும் அவங்க நெகட்டிவாக ஏதாச்சும் பேசணும்னு நினச்சா பேசலாம் ப்ரோ. நல்லா தான் இருந்தது படம். ஓப்பனாக சொல்கிறது என்ன சொன்னால் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். வர்த்து மூவி வர்த்து.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா?
புரியல, கண்டிப்பாக பிடிக்கும் ப்ரோ.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா?
ஃபேமிலி மூவி தான். 18+ மாதிரி ஏதோ அங்கே இல்லை, நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ப்ரோ.